Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் பாவக்காய் காரக்குழம்பு. கசப்பே இல்லாமல் பாவக்காய் குழம்பு செய்கிறதுக்கு சில டிப்ஸ் இருக்குது, அதை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, அப்படியே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இந்த ரெசிபிக்கு சின்ன வெங்காயம் கண்டிப்பாக சேர்க்கணும். அதனால் கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி அதையும் வச்சுக்கோங்க. ஒரு சட்டியில் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. பாவக்காயோட சீட்ஸ் அந்த சென்டர் பார்ட்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி ஸ்லைஸஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காயை சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணும்னு இல்லை, லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு வதக்கும் போதே பாவக்காயோட பாதி கசப்பு வந்து இருக்காது. பாவக்காய் கசப்பு தெரியாமல் இருக்கிறது சிலர் வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு தண்ணியெல்லாம் ட்ரெயின் பண்ணிவிட்டு சேர்ப்பாங்க. அந்த மாதிரி சேர்க்காம இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நம்மளுக்கு அதோட சத்து வந்து ஃபுல்லாகவே கிடைக்கும். அதே எண்ணெயில் கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு ஒரு பத்து பல் பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயமும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்குள்ளே ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ரெண்டு பெரிய தக்காளி அதையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். தக்காளி நல்லா குழைய வேகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்தது தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக சாம்பார் பொடி ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு ஹாஃப் ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். மிளகாய்த்தூள் பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்க பாவக்காயை இந்த ஸ்டேஜில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த மசாலாஸோட ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு நல்லா வதக்குனா போதும். ஏற்கனவே நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கிறதுனால ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் குக் ஆகிருக்கும். அதனால் இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு பெருங்காயத்தூள் இல்லைன்னா கட்டி பெருங்காயம் சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு குக் பண்ணிவிடுங்க. காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் மூடி போட்டு நல்லா குக் பண்ணி விட்டுட்டிங்கன்னா போதும், நம்மளுக்கு சூப்பரான பாவக்காய் குழம்பு ரெடி ஆகிடும். கசப்பே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன பசங்க கூட சாப்பிடுவாங்க, ஏன்னா அந்த புளிப்பு காரம் தான் ஃபஸ்ட்டு தெரியும். பாகற்காயோட கசப்பு லைட்டாக தான் தெரியும். நல்லா கொதிக்க வச்சு திக்கானதுக்கப்புறம் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு வெல்லம் கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. காரக்குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கிட்ஸுக்கெலாம் கொடுக்கும் போதே பாவக்காய் நல்லா மசிச்சும் கொடுக்கலாம், இல்லைனா அந்த வெறும் கிரேவியோடு கொடுத்தாலே போதும் அவங்களுக்கு. பாவக்காய் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஆனால் அது கசப்புனால நம்ம அந்த அளவுக்கு எடுத்துக்க மாட்டோம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் ஏஜஸில் இருக்கவங்க வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.